திருச்சி அருகே சுரங்கப்பணியை நிறுத்தாவிட்டால் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக இரண்டு ஊராட்சியைச் சேர்ந்த மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் மேலவாளாடி புதுக்குடி இடையிலான ரயில்வே கேட் பகுதியில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பாத்துறை மற்றும் புதுக்குடி ஆகிய ஊராட்சியைச் சேர்ந்த மக்கள் விவசாய இடுபொருட்களை கனரக வாகனங்களில் எடுத்துச் செல்வதற்கும் ரயில்வே பாலத்தை கடந்து செல்வதற்கு மாற்றுப்பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் என வலியுறுத்தினர். ஆனால் மக்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்த ரயில்வே நிர்வாகம் சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சுரங்கப்பணியை நிறுத்தாவிட்டால் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்வண்டி பாதை அமைக்கிற சாலையில் வந்து புதுக்குடி மேலவாடி கிராமங்கள் இருக்குது. இங்கே மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. நாங்கள் வந்து மனுக்கள் கொடுத்து அதிகாரிகள் வந்து கண்டுக்கொள்ளல. இருக்கிறதுலே வந்து அதிக பெரிய பஞ்சாயத்து வந்து எங்களுடைய அப்பாத்துறை பஞ்சாயத்து தான். ஒட்டுமொத்த மக்களும் தேர்தலை புறக்கணித்து பெரிய ஒரு ஒரு எதிர்ப்பை தெரிவிப்போம்.
இதேபோல் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே யமகுண்டு கிராமத்தில் பல ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
குடிநீர், கழிவுநீர் கால்வாய், கழிப்பிட வசதி, தெருவிளக்கு போன்ற எந்த குறைபாடும் செய்து தரவில்லை. மாறாக இப்போ அரசு செப்பனிட்ட பல்வேறு பணிகள் வந்து மிக மோசமாகவும் தரமில்லாதமாக பணிகள் செய்த செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பகுதியில் இந்த முறை எங்களுக்கு இந்த சலுகையெல்லாம் செய்து தரவில்லை என்றால் நாங்கள் ஓட்டை புறக்கணிக்கிறது வரை வேறு வழி இல்லை என்ற நிலைப்பாடு இருக்கின்றது.